Next Gen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் கார்த்திகை மாத ராசி பலன் தான் சொல்லுவேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசி கிரகங்களுடைய ஸ்தான பலன், பார்வை பலன், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நடக்கும், என்னென்ன நன்மைகள் தீமைகள், என்னென்ன பரிகாரம் செய்யணும், இதுலேருந்து தப்பிச்சுக்கிறது எப்படி, மீண்டு வர்றது எப்படி, அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு தெளிவாக விளக்கி கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் கவனித்து நடந்துக்கிட்டிங்கனாக்கா இந்த கார்த்திகை மாத ராசி பலன் மீண்டு வந்து எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி இப்போ என்னுடைய குருநாதரை நான் வணங்கிக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசனன் மகா வாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என் இன்னொரு உபாசனன் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பேந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். கார்த்திகை மாதம் லக்ஷ்மி வாசம் செய்யும் மாதமாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் தான் நிறைய விழாக்கள் கோவிலில் நடக்கும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும், நிறைய விசேஷம் நடக்கும். ஏன்னா லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம்ன்றனால கண்டிப்பாக நடந்து தான் ஆகும். அது இல்லாமல் விரதமும் இருப்பாங்க நிறைய பேர். பெரும்பாலும் ஐயப்ப பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். ஐயப்பனுக்கு மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களுக்குமே விரதம் இருக்கலாம். சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம், முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம், அம்மனுக்கு விரதம் இருக்கலாம், பெருமாளுக்கு விரதம் இருக்கலாம், எந்த தெய்வங்களும் வேணும் இருக்கலாம். இருந்தாலும் பிரசித்தி பெற்று விளங்குவது அந்த ஐயப்ப விரத மகிமை தான். ஸோ அதனால் கார்த்திகை மாதம் நல்ல மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அந்த கார்த்திகை மாத பலன் பார்க்கும் பொழுது கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்க்கணும் முதல்ல. இதனால் வரைக்கும் மிதுன ராசி இருந்த குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வந்திருக்கார். சிம்ம ராசியிலேயே கேது பகவான் தொடர்ந்து இருந்து வருகிறார். அடுத்ததாக துலாம் ராசியிலே சுக்கிரன் வரப்போகிறார். இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே சுக்கிரன் வந்து விடுவார். சுக்கிரன், சந்திரன், புதன், இவங்க மூணு கிரகங்களுமே இருக்காங்க. விருச்சிக ராசியிலே சூரிய பகவானும் செவ்வாயும் இருக்கிறார்கள். கும்பராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகளிலே பொதுவான பலன்களில் பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்குமே இப்போது சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கேட்டு தெரிந்து நடந்து கொண்டீர்களானால் எல்லா நற்பலனும் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி இப்போ மேஷராசிக்கு பார்க்கலாம். மேஷராசி நேயர்களே, உங்களுடைய மேஷராசியிலே அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், இந்த மூன்று பாதங்களுமே இருக்கிறது. பொதுவாக மேஷராசியில் பிறந்தவர்கள் பார்த்தீர்களானால் முன்கோபம் தலை தூக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசர கதியிலே செய்வீர்கள். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்ற ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சில நேரங்களிலே அசட்டு தைரியம், துணிச்சல் சொல்லணும் இல்லையா? திடீர்னு ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் எப்படி திடீர்னு இப்படி கோவம் வந்தவனுக்கு திடீர்னு இப்படி செஞ்சிட்டான், செய்ய முடியாத வேலையை செஞ்சிட்டானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குணங்கள் தான் உங்களுக்கு இந்த விருச்சிக மேசராசிக்காரங்களுக்கு தலை தூக்கும். அப்படிப்பட்ட இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உதவி புரிவார்கள். வீடு கட்டணும்னு நினச்சிருந்திங்கன்னா இப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் ஆரம்பிக்கலாம். வீடு கட்டி முடித்தவர்கள் இந்த கார்த்திகை மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணலாம், இடம் வாங்கி போடலாம், வளரும். ஏன்னா லட்சுமி கடாட்சம் இருக்கு இல்லையா, எல்லாத்துக்குமே வளரக்கூடியதானே. வாகனங்கள் வாங்கி மகிழலாம். பழைய வண்டியை வச்சுருந்துருப்பீங்க, புதுசாக வண்டி வாங்கணும், வாங்கி போடலாம், ஒன்றும் தவறில்லை. உங்களுக்கு பணப்பற்றாக்குறையும் தீர்ந்துடும். லட்சுமி கடாட்சமாக இருக்கும்போது உங்களுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது பணம் தாராளமாக வந்து போகும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து செய்வீங்க, தேவை அறிஞ்சு செய்வீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகள் வழியிலே கொஞ்சம் கோபதாபங்கள் வரும். அவங்க உங்களுக்கு வந்து அடங்காமல் அதை செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆத்திரமும் கோபத்தையும் தலை தூக்க வைக்கும். அப்போ கொஞ்சம் அமைதியாக இருந்து நீங்கள் சரி பண்ணி வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வழியில் உங்களுக்கு நல்ல அன்பு கிடைக்கும். இருந்தாலும் அவங்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணணும். பொதுவாகவே எல்லோருடைய தேவையுமே முன்னாடியே சொல்லியிருக்கேன், குடும்பத்தில் எல்லாருடைய தேவையும் நீங்கள் பூர்த்தி பண்ணி ஆகணும் இந்த மேஷராசிக்காரங்க. இதெல்லாம் விட நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமைய போகுது. புதிய தொழில் தொடங்கலாம். வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி வேறு இடத்துக்கு வியாபார ஸ்தலத்தை மாற்றலாம். புதிய வாடிக்கையாளர் வருவாங்க, விளம்பரப்படுத்தலாம். எதை எதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணலாம் இந்த காலகட்டத்தில். இப்படிப்பட்ட காலமாக தான் இப்போது அமைஞ்சிருக்கு உங்களுக்கு.
அரசியலில் இருக்கவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு இடையெடுத்து வைக்கலாம். சினிமா, கலை, சமூகம் இது சார்ந்தவங்களுக்கெல்லாமே நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். இதெல்லாமே இருக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோகம் மட்டும் கிடைக்கிறது முக்கியம் இல்லை. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக கேட்டிருப்பீங்க, எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும், அங்கே போகணும், இது வரணும். அது ஒரு உங்களுடைய அந்த கா காரணம் கரெக்டாக தான் இருக்கும். அது தள்ளி தள்ளி போயின்னு இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். இதெல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாமே கார்த்திகை மாதத்தில் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள், முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இது இல்லாமல் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் அவர் வணங்கி வழிபடணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஒன்பது விளக்குகள் போட வேண்டும். மேஷராசிக்கு ஒன்பது விளக்குகள் போட்டு பதினோரு தடவை அந்த முருகர் ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தான தர்மங்கள்ன்ற ஒன்று இருக்குது. அது பண்ணும்போது தான் நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனை தீரும். நம்மளுக்கு கர்மா தொடர்ந்து வந்தால் கூட அது குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்குது. அப்போது விபத்தில் அடிபட்டவங்களுக்கு எல்லாருக்குமே காசு பணம் கையில் இருக்காது. உடனே இமீடியட்டாக பண்ணக்கூடிய விஷயமாக தான் அந்த தான தர்மம் அமையுது. அப்போ அந்த மாதிரி பண்ணலாம். ரத்த தானம் பண்ணலாம். இல்லைன்னா அந்த மருத்துவத்துக்கு உண்டான உதவித்தொகை தொகை கொடுக்கலாம். மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த நற்பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெடுபலன்கள் குறைஞ்சிரும். எப்பயுமே ஒரு தான தர்மங்கள், ஒரு இறை வழிபாடு இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது அது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் மேசராசிக்காரங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தேடி வரும்போது உங்களுடைய சுயமுயற்சியால் வெற்றி பெற போகிறீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.